இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நெருங்கும் நிலையில் அரியணை யாருக்கு என அரசியல் கட்சிகள் தற்போதைய வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். இந்த தேர்தல் அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் திமுக, அதிமுக, பாஜக என ஒவ்வொரு கட்சியும் தங்களுக்கான ரூட்டை எடுத்துள்ளார்கள். குறிப்பாக கடந்த ஒரு மாத காலத்தில் திமுகவின் கிராப் இறங்குமுகத்தில் தான் உள்ளது. இதை சரிகட்ட முடியாமல் தவித்து வருகிறது. வலுவான கூட்டணி இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிப்பது கேள்விக்குறியாகி மாறிவிட்டது. இந்த நிலையில் லண்டனில் இருந்து திரும்பிய பிறகு annamalaiயின் வேகம் சூடு பிடித்துள்ளது. திமுக குறித்து விமர்சனம், ஆலோசனை கூட்டம், வெள்ளம் பாதித்த பகுதிகளில் ஆய்வு, போராட்டங்கள் என அதிரடி காட்டி வருகிறார் பாஜக மாநில தலைவர் annamalai. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை நோக்கி பாஜக பயணிக்க ஆரம்பித்துள்ளது. ஆனால் தேர்தல் வேலைகளை செய்யவில்லை என மற்ற கட்சிகள் கூறினாலும் பாஜக தேர்தல் வேலையை கனகச்சிதமாக செய்து வருகிறது. தற்போது உள்ள நிலையில் பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மனதில் பதிந்து வருகிறது. இதற்கு காரணம் போராட்டங்கள் தான். பெஞ்சால் புயலால் வட மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. மேலும் annamalai நேரடியாக சென்று விவசாயிகளை சந்தித்தார். இது குறித்து மத்திய அரசிடம் பேசி நிதியையும் பெற்றுக் கொடுத்தார். இது வட மாவட்டங்களில் பெரிதாக பேசப்பட்டது. அடுத்த சம்பவமாக கேரள மாநில கழிவுகள் தமிழ்நாட்டில் கொட்டப்படுவது தொடர்ந்தால் இங்கிருந்து குப்பைகளை லாரியில் அள்ளி கேரளாவில் கொட்டி விடுவோம், மேலும் முதல் லாரியில் நானே செல்வேன் என எச்சரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த விஷயம் தமிழகத்தில் அனல் பறந்தது. மருத்துவ கழிவுகள் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகளை மீண்டும் கேரள மாநிலத்திற்கு கொண்டு சென்ற சம்பவம் வரலாற்றில் முதல் முறையாக நடந்துள்ளது. இந்த சம்பவம் ஏரியா மக்களிடையே பாஜகவுக்கு வலுவான ஆதரவு தளத்தை உருவாக்கியுள்ளது. அடுத்து மதுரை மேலூரில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் அமைய இருந்த டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டம் முழுவதுமாக ரத்து செய்யப்படும். இதற்கான அறிவிப்பினை மத்திய கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி இந்த மாதம் சென்னை வரும் பொழுது அறிவிக்க வாய்ப்புள்ளது என தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். இது மதுரை பக்கம் பாஜகவுக்கு ஆதரவு தளத்தை உருவாக்கியுள்ளது. அடுத்த மிக முக்கியமான விவகாரம் தற்போது தமிழகத்தை திருப்பி போட்டுள்ள சம்பவம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தான். இதில் பல்வேறு முரண்பட்ட தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இது பலத்த சந்தேகத்தை மக்களிடையே கிளப்பி உள்ளது. இதை திசை திருப்பாமல் மாணவிக்கு நீதி வேண்டும் என annamalai சாட்டையடி போராட்டத்தை முன்னெடுத்தார். அதனைத் தொடர்ந்து அந்த வழக்கானது நீர்த்து போகாமல் திமுக அரசுக்கு ஆட்டம் காட்டி வருகிறது. இது மக்களிடையே annamalaiக்கு ஆதரவு தளம் அதிகமானது. அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மூன்று பேர் கொலை சம்பவம் குறித்து போராட்டம் மேற்கொண்டது பாஜக.
இதனைத் தொடர்ந்து இருபதாம் தேதி மதுரை தூத்துக்குடி இடையே அருப்புக்கோட்டை வழியாக புதிய வழித்தடத்திற்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக மத்திய அரசு அந்த திட்டத்தை கைவிட்டதாக ரயில்வே அமைச்சர் தெரிவித்த நிலையில் திமுக அரசை கண்டித்து போராட்டத்தில் குதித்துள்ளது பாஜக. எனவே மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து போராட்டங்கள் செய்து வருகிறது பாஜக. இது மக்கள் மத்தியிலும் பாஜக ஆதரவு பெருகியுள்ளது. அடுத்த ஒரு வருடம் இப்படித்தான் பாஜக செயல்பட போகிறதா? மேலும் பாஜக தலைவர் annamalai தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத இடத்தில் உள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.